தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் அமைச்சர் சேகர் பாபு வந்து அது சம்மந்தமாக எந்த கேள்வி கேட்டாலும் அவர் காதில் விழலன்னு சொல்லியும் பதில் சொல்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்கிறார். அப்படின்னா வந்து குப்பை அள்ளுறவங்கள குப்பையாக கருதுறார். இது ஜாதி ஆதிக்க அணுகுமுறையை காட்டுது, அதிகார மமதையை காட்டுது. சனாதனத்தை எதிர்க்கிறேன்னு சொல்கிற திமுகவும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் உதயநிதியும், அதுக்காகவே பல வழக்குகளை சந்தித்த உதயநிதியும் சேகர் பாபுவை கண்டிக்கணும். இன்னும் இந்த விஷயத்தில் சேகர் பாபு பதவியை ராஜினாமா பண்ண சொல்லணும் அப்படின்றது இன்னைக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்கள் வீட்டில் உண்ணாவிரதம் இருக்காங்க. இப்போ முதலமைச்சர் அவர் தான் காவல்துறைக்கு பொறுப்பு, டிஜிபி, கமிஷனர், இவங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். வீட்டில் போய் கைது செய்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? எந்த சட்டத்தில் இருக்கு? அப்புறம் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு எந்த சட்டத்தில் இருக்கு? இப்போ ஜெயலலிதா, கருணாநிதி இவங்கெல்லாம் பொது வெளியில் உண்ணாநிலை போராட்டம் இருந்திருக்காங்க. சசிகாந்த் செந்தில் வந்து திருவள்ளூரில் பொது வெளியில் உண்ணாநிலை போராட்டம் இருக்காரு. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம். இப்போ அருந்ததியர், ஆதி திராவிடர், தலித்துகள் சொன்னால் அவங்களுக்கு ஒரு நியாயமா? இது எந்த விதத்தில் சமூக நீதி? அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்களுக்காக, தூய்மை காவலர்களுக்காக, நீங்கள் நம்ப மாட்டீங்க, தூய்மை காவலர்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் பேருக்கு சம்பளம் ஐயாயிரம் ரூபாய். அரசு பள்ளிகளில், ஊரக பள்ளிகளில் வேலை பார்க்குற தூய்மை பணியாளர்களுக்கு அதிகபட்ச சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரை பயணம் கோயம்புத்தூர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் மேற்கொள்ளும் பார்த்தோம். எங்கேயுமே அனுமதி தர மாட்டேன்றாங்க. தூய்மை பணியாளர் பிரச்சனையை பேசக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது, அந்த போராட்டத்தை எடுக்கிறவங்க அப்படின்ற ஒரு அணுகுமுறை எடுக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான அணுகுமுறை. இன்னைக்கு கூட நான் தோழர் பாலகிருஷ்ணனோட ஒரு நேர்காணல் கேட்டேன். அப்போ பிரச்சனை வந்து எங்களுக்கும் அரசோட கொள்கை முடிவுக்கும். இப்போ இந்த பிரச்சனையை தீர்வு காணணும்னா ஒருதலை பட்சமாக அவங்க தான் அறிவிப்பு வெளியிட்டு தீர்வு காண முடியாது. இப்போ போராட்டத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்களோட அந்த போராட்டத்தை வழிநடத்துகிற உழைப்போர் உரிமை இயக்கத்தோட இடது தொழிற்சங்க மையத்தோட பேசி தீர்க்கணும். இப்போ அதுக்கு முதலமைச்சர் முன் வரணுன்றதை கேட்டுக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வெகு விரைவிலேயே அனைத்து கட்சிகளுடைய ஆதரவோட, தொழிற்சங்கங்களுடைய ஆதரவோட பல்லாயிரக்கணக்கானோர் கலந்துக்கிற ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவதா ஒரு முக்கியமான விஷயம், உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி நிஷா பானுவை சுப்ரீம் கோர்ட் கலீஜியம் கேரளாவுக்கு மாற்ற சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த நீதிபதி அதிகார வரையறையெல்லாம் தாண்டி ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. நீதிபதிகள் ரமேஷ், அதுக்கப்புறம் லட்சுமி நாராயணன், இவங்க டிவிஷன் பெஞ்ச். அப்போ டிவிஷன் பெஞ்ச் வந்து மேனாள் நீதிபதி பார்த்திபன் கைதுக்கு பிறகு வன்முறையில் காவல்துறை ஈடுபட்டதா அப்படின்றத விசாரிக்கிறதுக்கு நியமித்தாங்க. அப்போ டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் தான் போக முடியும். அவசர அவசரமாக நிஷா பானு வழக்கு எடுக்கிறாங்க. வழக்கு எடுத்து ஒன்பதாம் தேதி ஆர்டர் போட்டதா சொல்கிறாங்க, பன்னெண்டாம் தேதி தான் அப்லோட் பண்ணுறாங்க, இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை அப்படின்றாங்க. முதல்ல என்ன சொல்கிறோன்னா, இது ஜுடிஷியல் இம்ப்ரொப்ரைட்டி. அந்த நீதிபதி இப்படி செஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அப்போ ஒரு டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பை இன்னொரு டிவிஷன் பெஞ்சை நீக்க முடியாது. அது இன்ட்ரீம் ஆர்டர் இல்லை, இடைக்கால உத்தரவு எதுவும் இல்லை, ஃபைனல் ஆர்டர், இண்டிபெண்ட் ஆர்டர். அதுக்கு எதிராக எஸ்எல்பி தான் போட முடியுமே தவிர, இங்கே கவர்மெண்ட் என்ன செஞ்சதுன்னா ஒரு கிரிமினல் மிசலேனியஸ் பெட்டிஷன் போட்டது. ஆனால் அந்த அம்மா ஆர்டர் போடுறது ஹெச்சிபியில் ஆர்டர் போடுறாங்க. அப்படின்னா அவங்களுடைய முழுக்க முழுக்க கேரளாவுக்கு போகிறதுக்கு முன்னே அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய செய்கையை வந்து உச்சநீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் கண்டிக்கணும். ஏற்கனவே தலைமை நீதிபதி ஒன்று செஞ்சிருக்காரு. பெண் தொழிலாளர்கள் மேலே மிகப்பெரிய வன்முறை ஏற்பட்டது, பாலியல் துன்புறுத்தல் இருந்ததுன்னு ஜோதி இன்னும் ஒரு பன்னெண்டு பேர் ஒரு வழக்கு போட்டாங்க. அது தலைமை நீதிபதி முன்ன விசாரணைக்கு வந்தது. அவர் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஹெச்சிபி வழக்கையும் அந்த வழக்கையும் சேர்த்து கிளப் பண்ணிட்டார். நிஷாபானு இப்படிலாம் பண்ணுறாங்கன்றதுனால தான் அது மாதிரி கிளப் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர் வழக்கில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. அது இது வரைக்கும் பொது வெளியில் வரல, ஊடக உலகத்தோட கவனத்துக்கும் வரல. நீதிபதி சுரேந்தர் தனி நீதிபதி, அதுதான் கார்பரேஷன் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அவுட் சோர்சிங் முடிவில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாரு. அப்போ நீதிபதி சுரேந்தர் என்ன எழுதினார்னா, அவுட் சோர்சிங் விஷயத்தில் தொழில் தீர்ப்பாயம் மேற்கொண்டு வழக்க நடத்த முடியாதுன்னார். இப்போ நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், சக்திவேல் இரு நீதிபதிகள் அமர்வும் அந்த தீர்ப்பை மாற்றிருக்குது. அந்த தீர்ப்புக்குள்ள ஒரு மிக முக்கியமான மாற்றம் கொண்டு வந்திருக்குது. என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்குதுன்னா, அவுட் சோர்சிங் நியாயமா இல்லையா என்ற எழுவினாவை தொழில் தீர்ப்பாயம் மேற்கொண்டு விசாரிக்க முடியும், தீர்ப்பளிக்க முடியும். தொழிற்சங்கத்திற்கு அது தொடர்பாக கிளைம் ஸ்டேட்மெண்ட் போடுவதற்கு உரிமை உண்டு அப்படி சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. இது இது வரைக்கும் பொது வெளியில் வரல இந்த தகவல். குறிப்பாக வந்து இன்னைக்கு இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த தகவலையும் சொல்ல விரும்பினோம். நீங்கள் அப்புறம் தமிழ்நாடு அரசுக்கு இறுதியாக எங்களோட வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் சனாதனத்தை எதிர்க்கிறன்றீங்க, ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளெல்லாம் எதிர்க்கிறன்றீங்க. அப்போ அவங்க அதானியை கட்டிட்டு அழுகிற மாதிரி நீங்கள் வந்து இந்த ராம்கி அப்படின்னு சொல்லி வெளி மாநிலத்திலேருந்து வந்து பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு போகிற ஆளுக்காக அடிக்கோட் தட்டு மக்கள், கடைநிலை மக்கள், அவங்கள தினந்தோறும் பிடிச்சி தூக்கிட்டு போகிறது, கையை காலை பிடிச்சி தர தரன்னு இழுக்கிறது, அவங்கள கொண்டு போய் வண்டியில் குண்டு கட்டாக போடுறது, இந்த அணுகுமுறையை தமிழ்நாடு அரசு கைவிடணும். இது தமிழ்நாடு அரசுக்கு நல்ல அணுகுமுறை இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் உண்மையிலேயே தூய்மை பணியாளர்களை மதிக்கிறீங்கன்னு காட்டணும். நீங்கள் மூணு வேளை உணவுக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கி சொல்கிறது அது தீர்வில்லை. நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, நாங்கள் நேரடியாக நடத்தின போது எந்த சலுகையும் தரமாட்டோம், ஆனால் கான்ட்ராக்டர்கிட்ட போனால் சலுகை உண்டு. தப்பு. இந்த அணுகுமுறை திமுகவுக்கு நல்லதில்லை. திமுக அரசாங்கத்துக்கு சமூக நீதியின் பேசுறதுக்கு திராவிட மாடலுக்கு நல்லதில்லை. அதனால் தூய்மை பணியாளர் விஷயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் தேர்தல் வரும்போது இந்த ரெண்டு மண்டலம் இது போக ஏற்கனவே நாலு எட்டு வராதுன்னு மகேஷ்குமார் சொன்னார். அதை கணக்கில் வச்சு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னே தேவையில்லாமல் இந்த ஒப்பந்த மையன்றதை அந்த முடிவுக்குள்ளே போக வேணாம். அந்த முடிவுக்கு போகாமல் மீண்டும் இந்த தூய்மை பணியாளரில் அவங்க கேட்குற அந்த ஒற்றை கோரிக்கை முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி எப்படி இருந்தாங்களோ அப்படியே கொண்டு போய் மாநகராட்சி ஊழியர்களாக வைக்கணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ காவல்துறை கிட்ட இந்த பதினெட்டாம் தேதி ஒரு பிரம்மாண்டமான பேரணி நடத்தணும்னு அனுமதி கேட்டிருக்கோம். அவங்களுடைய பதிலுக்காக காத்துட்ருக்கிறோம்.
என்னைக்கு சார்?
பதினெட்டு வர பதினெட்டு
எங்கேருந்து எங்கே போக போகிறீங்க?
வர அனுமதிக்கப்பட்ட இடம் ராஜரத்னம் ஸ்டேடியத்துலேருந்து லாங்ஸ் கார்டன் வரைக்கும்.
இப்போ என்ன என்ன வலியுறுத்தி பேரணியா போவீங்க?
பேரணி போகிறதே ஒப்பந்த மையத்தை டிராப் பண்ணுங்க, அடுத்து இவங்களை வந்து மாநகராட்சி தொழிலாளியாக வைங்கன்றோம்.
சார், இப்ப ஏற்கனவே இந்த நீங்க இந்த பதிமூணு நாள் கைது கைதுக்கு அப்புறம் ஒரு கேஸ் வந்துச்சு. அந்த கேஸ்ல கூட தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதிய நிர்ணய சட்டத்தின்படி ஊதியத்தை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு nine fifty four rupees plus அந்த அடிஷ்னல்லாம் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டரை இதுவரை இம்ப்ளிமெண்ட் படுத்தலன்னு சொல்றாங்க. ஒரு நிலவரம் என்ன, ஏன் படுத்தாம இருக்கு? நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போறீங்களா?
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. ஊடக நண்பர்களுக்கு நன்றி இந்த கேள்வி கேட்டதுக்கு. ஏன்றீங்களா, மொத்த சென்னையில் இரநூறு வார்டு, அஞ்சு ஆறு மண்டலம். இப்போ வழக்கு வழக்கு இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னு விட்டுருவோம். ராம்கி, உர்பேசர் இவங்க மீதி எல்லா வார்டுலையும் இருக்காங்க. ராம்கி உர்பேசரும் நம்ம மேயர் பிரியாவும் மகேஷ்குமாரும் கமிஷனர் குமரகுருபரனும் ஒன்று செய்யட்டும். எல்லா இடங்கள்லையும் என்ன சம்பளம் தராங்க? அஞ்சு ஆறு மண்டலம் போக மீதி இடங்கள்ல ஒப்பந்த தொழிலாளிக்கு கோர்ட் சொன்ன சம்பளம் தராங்களா காட்டட்டும். அவங்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் வந்து கோர்ட் சொல்கிற சம்பளம் தரோம்னா நீ அஞ்சு ஆறு சொல்லாத, ஏமாத்தாத. இரநூறு வார்டு, இரநூறு வார்டில் பெரும்பாலான வார்டு ஒப்பந்தக்காரருக்கு தான் இருக்குது. சம்பளம் இல்லை கொடுத்து காட்டு. நீ ஊடகங்களில் பகிர்ந்துக்கோ, எல்லா எலக்ட்ரானிக் ஊடகத்தில் பகிர்ந்துக்கோ, பிரிண்ட் ஊடகத்தில் பகிர்ந்துக்கோ, சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துக்கோ. என்ன கொடுக்குறாங்கன்னு, அர்பேசர் என்ன கொடுக்குறாங்க, ராம்கி என்ன கொடுக்குறாங்க சொல்ல வேண்டியதானே. உனக்கு உண்மையிலேயே மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லாமல் இருக்கட்டும், வெளியில் வந்து பகிரங்கமாக பகிர்ந்துக்கோ, கோர்ட் சொன்ன சம்பளம் தரேன்னு. இல்லை, பொய் சொல்கிறாங்க.
இந்த நீதிமன்றம் கொடுத்து கொடுக்க சொன்ன சம்பளத்தை சார்?
நீதிமன்றம் எழுநூத்தி அறுபத்தோரு ரூபா கொடுக்க சொன்னது தூய்மை பணியாளர்னு யார் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு கொடுக்கணும் நாள் கூலி சட்டப்படி. இவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு மண்டலம் பார்க்காதீங்க. சென்னையில் பதினஞ்சு மண்டலம், மீதி பதிமூணு மண்டலத்தில் என்ன கொடுக்குறாங்க கொண்டு காட்ட சொல்லுங்க, தெரிஞ்சிடும்ன்ற. நாங்கள் சொல்கிறது சரியா அவங்க சொல்கிறது சரியான்னு தெரிஞ்சிடும்.
சார், இப்போ தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் என்பது சுழற்சி முறையில போயிட்டு இருக்குன்றாங்க. ஒரு காலையில போராட்டம் பண்றாங்க, கைது பண்றாங்க, இரவு வந்து எங்கன்னா இறக்கி விடுறாங்க அப்படின்ட்டு. இப்ப பேரணி கேட்கறதுக்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருக்கீங்க. தரலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி என்ன போ போலான்னு இருக்கீங்க?
அதான் சொன்னேன் நான். அதாவது ஓ உங்களுக்கு தெரியும், எங்கள் போராட்டத்தை வந்து பகிரங்கமாக சிபிஎம் ஆதரிக்கிறாங்க, சிபிஐ ஆதரிக்கிறாங்க.
தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதரிக்கிறாரு. அப்புறம் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஆர் என் ரவி தவிர மீதி எல்லாருமே ஆதரிக்கிறேன்றாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாருடைய ஆதரவையும் திரட்டி ஏடிஎம்கேவும் அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் ஆதரிக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க.
ஏடிஎம்கே
அப்போது அன்றைக்கி முதல் நாள் வீட்டில் உண்ணாவிரதம் இருக்கிறவங்கள கூட்டு போகும்போது அதிமுககாரங்க அந்த வண்டி முன்னாடி கூட உட்காந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாரோட ஆதரவோட ஒரு பிரம்மாண்டமான அணிதிரட்டலோட ஒரு பெரிய போராட்டம் நடத்தணுன்ற மாதிரி யோசிச்சிருக்கோம் நீங்கள்.
சார், செப்டம்பர் ஒன்றுக்கு ராம்கி வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, நாங்கள் இனிமே தீர்ப்பு வர வரைக்கும் nine fifty six nine sixty one அவ்வளோ கொடுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை have they taken?
இல்லை, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ராம்கியா அர்பேசரும் அஞ்சாவது ஆறாவது மண்டலம் மட்டும் இல்லை, சென்னையில் பதினஞ்சு மண்டலம், இரநூறு வார்டு. இரநூறு வார்டில் இது ரெண்டு சேர்த்து முப்பது வார்டு தான் வரும். மீதி நூற்றி எழுபது வார்டு பாருங்கள். இந்த நூற்றி எழுபது வார்டில் என்ன சம்பளம் கொடுக்குறாங்கன்னு காட்ட சொல்லுங்க. அதுதான் கான்ட்ராக்டர் கொடுக்குற சம்பளம். இது கண்ணில் மண் தூவர்த்து கொடுக்குறது.
Okay.
இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரு பரப்புரை பயணம் போனோம், தூய்மை பணியாளர்கள் தூய்மை காவலர்களுக்காக. அந்த பரப்புரை பயணத்தை தான் தடை செய்கிறாங்க. அதில் நாங்கள் ஏன் போகிறோம் எதுக்கு போகிறோம்னு ஒரு பிரசுரம் வெளியிட்டிருக்கோம். அது எல்லாருக்குமே ஒரு காப்பி தரோம்.
ஒரு வரி சொன்னா நல்லா இருக்கும் சார், சேர்த்துலாம் செய்தியில. எதுக்காக போறோம் சார்?
அதாவது செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி துவங்கி பெரியார் பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழு வரைக்கும் செய்யலான்னு இருந்தோம். அதான் சமூக நீதின்னு. தூய்மை பணியாளர் பணி நிரந்தரம், தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம், இதுதான் கோரிக்கை. ரொம்ப முக்கியமான கோரிக்கைகள் இதுதான். அப்புறம் இந்த பணிகளில் இயந்திரமயம் எவ்வளோ துரிதமாக புகுத்த முடியுமோ அவ்வளோ துரிதமாக புகுத்துங்க. இந்த கோரிக்கைகள் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எங்கேயுமே அனுமதி தர மாட்டேன்றாங்க.
ஐயா, பாரதி அவர்களுக்கு வந்து பேச்சுரிமை வந்து முழுதாக மறுக்கப்படுதுன்னு சொல்றீங்க. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷன்ஸ்ல சுச்சுவேஷன்ல எப்படி இருக்குது? இப்போ அவங்க தான் முன்னின்று எல்லாமே நடத்துனாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் தான் வெளியில பேசக்கூடாதுன்னு இருக்குது. ஆனா அதை தாண்டி அவரால் எதையுமே அஹ், பேச முடியாத, செயல்படுத்த முடியாத நிலையில இருக்கிறத நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அது
அப்படின்னா இது காவல்துறையினுடைய அராஜகம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து நிச்சயமாக முதலமைச்சர் இதை பற்றி யோசிக்கணும். இது போலீஸ் ராஜ்யம் நடக்குதுன்ற விஷயம் வரக்கூடாது.
வா, ஒரு தெருமுனை கூட்டம் போடுறதுக்கு அனுமதி இல்லைன்னா அது என்ன அர்த்தம்? அப்புறம் இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிறார், கரெக்ட் தான், போக வேண்டியது தான். அவர் எதிர்கட்சின்னு போனோம். விஜய் போகிறாரு, வெற்றி கழகம், கரெக்ட் போட்டோம். அப்போ அவங்கெல்லாம் போனால் தூய்மை பணியாளர் சார்பாக நாங்கள் போகக்கூடாதா? அப்போ தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்காக போராடுறவங்களாம் பயங்கரவாதிகள், தேச விரோதிகளா? முதலமைச்சர் இதை யோசிக்கணும். அப்போ போராட்டம் நடத்துகிறவங்க, அடித்தட்டு மக்களுக்காக கோரிக்கை வைக்கிறவங்க, அவங்க மேலே போலீஸ் ராஜ்யம் பரவுன்றது பாயுன்றது சரியான அணுகுமுறை இல்லை.
Okay sir. Okay, thank you sir.